Welcome to Everest Academy. Seek the peak with us. நம்ம வந்து தமிழ் இலக்கணத்தை சீரீஸாக பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக பார்த்தாச்சு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து குறில் நெடில் வேறுபாடுனா என்னன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்க்க போறோம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எங்கெங்க இருக்குங்கிறத புக் கட்டிங்கோட நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருவேன். அதை நீங்க எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க. அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு நிறைய புரியும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து புக் பிடிஎஃப் தேடிட்டு இருந்தீங்கனாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்றேன். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு கூட படிச்சுக்கோங்க. இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா எங்கெங்க இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டு அதுல எக்ஸ்பிளனேஷனை சொல்லிடுறேன். இப்போ இதெல்லாமே வந்து கொஞ்சம் கண்டென்ட் இருக்கு. இந்த கண்டென்ட் படிச்சுட்டு தான் வரணும். ஆனா இப்போ கான்செப்ட் என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இங்க இருந்தே ஆரம்பிச்சிருவோம். இங்க பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி, இங்க ஓரெழுத்து ஒரு மொழியில வந்து ரெண்டே ரெண்டு வந்து குறில் எழுத்துக்கள் தான் இருக்கும். ஒண்ணு நோ, இன்னொன்னு தூ. மத்த மொத்த குறில் மொத்தம் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. சரிங்களா? அதுல நாற்பது வந்து நெடில், மீதி மீதி ரெண்டு தான் வந்து என்னன்னா குறில். இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இதை ஃபுல்லாவே நீங்க படிச்சிருங்க. படிச்சுட்டு முக்கியமான லைனுக்கு வந்துருங்க. வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. உயிரெழுத்துல வந்து என்னென்ன இருக்கு, அதுக்கப்புறம் மகர வரிசையில என்னென்ன இருக்கு, தகர வரிசையில என்னென்ன இருக்கு, பகர வரிசையில என்ன இருக்கு. இந்த பாக்ஸும் முக்கியம் தான். இதுல வந்து ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா சொல்லி போகாதீங்க. நீங்க அந்த நாற்பதுமே நீங்க மனப்பாடம் பண்ணிடுவீங்க நெடில்ல, இன்னும் அந்த ரெண்டை வந்து ஈஸியா மனப்பாடம் பண்ணிடுவீங்க. ஆனா இந்த ச சகர வரிசையில என்ன இருக்கு, ககர வரிசையில என்ன இருக்கு, வகர வரிசையில என்ன இருக்குங்கிறது நமக்கு முக்கியம். ஒண்ணு இங்க இருந்து அங்க வந்து மனப்பாடம் பண்ணுங்க. இப்போ காணா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், இப்படிதான் போகணும். அங்க பார்த்து பார்த்து படிக்க கூடாது. பார்த்து பார்த்து படிச்சோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மைண்ட் எப்பவுமே அதை பார்த்து படிச்சாதான் நமக்கு மனப்பாடம் ஆகுங்கிற மாதிரி ஆயிரும். பிராக்டிஸ் எங்க பண்ணுவீங்க? யானாகலம், நோனா துன்பம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிராக்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும். அந்த இடத்துல இருக்கிறத இங்க கொண்டு வர முடியுதான்னு பாருங்க. அவ்வளவுதான். இப்போ பாருங்க, அந்த அந்த பாடத்துல வந்து அந்த கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாடம், அடுத்த பாடத்துக்குள்ளதான் வந்து இங்க இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியோட மொத்தமே இங்கதான் இருக்கு. இந்த ஒரு பாக்ஸுக்குள்ள இருக்கு. ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்தலாமா? ஆனா என்ன? பசு. ஆ அப்படின்னா பசு. ஈ கொடுத்தல், ஈனா கொடுத்தல், ஈதல், ஈதல்னா என்னன்னு சொல்லி தெரியும். அப்ப ஈனா கொடுத்தல். ஊ அப்படின்னா இறைச்சி, ஊ அப்படின்னா இறைச்சி. ஏ ஏய் ஏய்ன்னு ஒருத்தர் இருப்பாங்களே, ஏய்னர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்களே, இந்த எய்னர் எய்னியர் அப்படின்னா ஏங்கிறதுல என்ன? அதாவது அம்பு விடுறதுல வந்து அவங்க வல்லவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்களதான் வந்து எய்னர் அப்படிங்கிறாங்க. எய் அப்படின்னா அன்பு அப்படின்னு அர்த்தம். ஐனா தலைவன்.
இந்த ஐக்கு வந்து ஓல்டு புக்ல வேற அர்த்தமும் இருக்கு, சரிங்களா? அதையும் பார்த்துக்குங்க. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. கா அப்படின்னா சோலை, கா அப்படின்னா சோலை, கான் அப்படின்னா வந்து பார். அது இதெல்லாமே வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரே இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னா இந்த இதை படிக்கும் போது அந்த கான்னா என்ன கானா என்ன அதையும் யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கூனா பூமி, கூ அப்படின்னா பூமி, கை அப்படின்னா ஒழுக்கம். அதுக்கப்புறம் வந்து கோ அப்படின்னா அரசன். இது ஈஸி தான், கோ அப்படின்னா அரசன். அதுக்கப்புறம் சா அப்படின்னா இறந்து போ. கொஞ்சம் தெளிவா தெரியலனா கூட நான் என்ன பண்ணுவேன், ஜூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்போ கொஞ்சம் நல்லா தெரியும். சானா இறந்து போ, சானா சாதல் இறந்து போ, அந்த மீனிங்கோட வருதா? சீ, நம்ம நிறையவே நிறைய வாழ்க்கையில வந்து நம்ம நிறைய டைம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி சீ அப்படின்னு இகழ்ச்சியை ஒருத்தர் பார்த்து பேசுவோம். சீனா இகழ்ச்சிங்கிறதா நான் இங்க தெரியாது. அப்ப சீனா இகழ்ச்சி. அதுக்கப்புறம் சே, சே உயர்வு. சேனா சேகுவேரா கூட நான் வச்சுங்க. சே சேகுவேராவை பார்த்தாலே நமக்கு உயர்வா தெரியுமா? அப்ப சேனா உயர்வு. சோ அப்படின்னா மதில். இதுல இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, சோனாலும் மதில், இஞ்சினாலும் மதில், புரிசைனாலும் மதில். ஒன்னு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லயோ செவன்த் ஸ்டாண்டர்ட்லயோ இருந்துச்சு, இன்னொன்று வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லயோ இதுலயோ இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே நான் வந்து ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இது எல்லாமே அறிஞர் பொருட்கள்ல வரும். இதுல ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு. அப்ப ரெண்டையுமே மூணையுமே சேர்த்து படிச்சா ஒரே வேலையை முடிஞ்சுல. இஞ்சினாலும் மதில், குருசினாலும் மதில், சோனாலும் மதில், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. தானா கொடு, ஈனா கொடு, தானாலும் கொடுதான். தீனா நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தூ தூய்மை, தே அப்படின்னா கடவுள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஏன்னா இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்திருக்கு. தைனா தைத்தல். அடுத்து நானா நாவு. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை, ஒருத்தரை தான் குறிப்பிடுறோம், முன்னாடி இருக்கிற ஒருத்தரை நீ அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றோம். அப்ப நீனா முன்னிலை ஒருமை. நே அப்படின்னா அன்பு, நேனா அன்பு. அதுக்கப்புறம் வந்து நை இழிவு, நை அப்படின்னா இழிவு குறிக்கும். நோ வறுமைக்கு எப்பயுமே நோ சொல்லி பழகுங்க, வறுமையே இருக்கக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கிட்டேன் நான். வறுமைக்கு எப்பயுமே நோ சொல்லி பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பா அப்படின்னா பா, பா வகை, பாடலோட வகை, அவ்வளவுதான். பா பானா பாடல் முடிஞ்சுச்சு. பூ அப்படின்னா மலர், இது நான் நிறைய டைம் பார்த்துருக்கோம். பே மேகம், பே அப்படின்னா மேகம். பை அப்படின்னா இளமை. பைந்தளிர் எதுக்கு சொல்றோம்? பைந்தளிர்னு எதுக்கு சொல்றோம்? அப்போ பைனா வந்து என்னது? இளமை பயிரை தான் சொல்றோம். அப்போ பைனா அவ்வளவுதான், இளமை பெயர் முடிஞ்சு, இளமைன்னு வந்துருச்சு. அப்போ வந்து நம்ம நிறைய விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை ஏன் நம்ம அனலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம்னா அந்த இடத்த படிக்கும் போது நம்ம அதை மறந்துட்டு பைனா இளமை, பைனா இளமை ஒன்றும் ஆகாது. பைனா இளமைனா அங்க அப்படி பைந்தளிர், அந்த மாதிரி ஏதாச்சும் பைங்கூழ் கொண்டு போங்க. மைண்டை அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா தான் இதெல்லாம் வரும், இல்லைன்னா வராது. வராம நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா திருப்பி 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 மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. புரிதலோட படிக்கும் போது தான் அங்க வச்சிருக்க ட்விஸ்ட்டுக்கு நம்ம ஏற்ற மாதிரி மாறுவோம், சரிங்களா? மை, மைனா அஞ்சனம்.
மைனா அஞ்சனம், மோனா மோத்தல், யா அப்படின்னா அகலம், யானா அகலத்தை குறிக்கும், பானா அழைத்தல், பி மலர். மலரோட ஏழு நிலைகள் படிச்சிருப்பீங்களா? அதுல வீங்கிறது ஒரு நிலையா? வீண் அப்பனா வீணா வீழ்தலா? மலர், அதாவது செடியிலிருந்து மலர்தல், மலர் வந்து கீழே விழுந்த நிலை வீழ்தல் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப வீணா வந்து மலர்னு சொல்லி அர்த்தமா? அவ்வளவுதான். இப்ப ஒரே இடம் தான், ஒரே இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்திருக்கோம். பூவின் ஏழு நிலைகள் பார்த்திருக்கோம். அந்த ஏழு நிலைனா வீணா என்னன்னு பார்த்துட்டோம். வீணா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மலர்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான். வை, வைனா புல், அவ்வளவுதான். பௌ, பவுனா கவர், பவுனா கவர்ந்துட்டு வர்றது. இப்போ வந்து ஆட்டை கவர்றாங்களா? அப்ப அதுனா பவ்வு, பவுனா கவர்ந்துட்டு வர்றது. நோ அப்படின்னா நோய், நோ அப்படின்னா என்ன வந்திருக்கு? வறுமை. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் சேர்த்து பாருங்க. ஏன் இங்க நம்ம அங்கேயே வச்சுட்டு இருப்போம், இங்க வந்து எழுதி வச்சிருங்க. புக்ல வந்து இதை ஜெராக்ஸ் போடுறீங்களா? ஜெராக்ஸ் போட்டு இந்த இடத்துல ஒரே இடத்துல எழுதி வைக்கிறீங்களா? தூணா என்ன, தூணா என்ன, குழப்பக்கூடாதுல்ல. அப்ப அந்த இடத்துலயே வச்சு படிங்க, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. தூணா தூய்மை, தூணா உன். இந்த மாதிரி படிச்சுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியா என்ன ஆயிரும் அப்படின்னா எல்லா விஷயமும் நமக்கு வந்து டக்குன்னு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, நியூ புக்கில் மட்டும்தான் இருக்குது, ஓல்டு புக்லேயும் தான் இருக்கு. ஓல்டு புக்கில் இருக்கிறதையும் பார்க்காம போனோம்னா அங்கே என்ன ஆகும் அப்படின்னா அங்கே லேக் ஆகும். என்னடா இதெல்லாம் படிக்கவே இல்லை, ஆனால் ஓல்டு புக்கில் இருக்கு, அப்புறம் படிக்காம போனோம் அப்படின்னா அங்கே மாட்டிக்குவோம். இங்கே வந்து பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் போட்டு இதெல்லாம் வந்து எழுதி வைங்க. கோனா என்ன? அரசன். அதுக்கப்புறம் வந்து ஏனா என்ன? அம்பு. ஐனா என்ன? தலைவன். தீனா என்ன? நெருப்பு. வீணா என்ன? மலர். அவ்வளவுதான். இங்க வீணாலும் மலர் தான், பூனாலும் மலர் தான். அதையும் எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சு. ஒரே இடத்துல பாக்ஸை ஃபில் பண்ணியாச்சா? இந்த பாக்ஸ்ல இருந்து ஏதாச்சும் கொஸ்டின் கேட்டால் மிஸ் ஆகாது. அடுத்து காணா சோலை, தானா கொடுத்தல், தானா கொடு, தைனா தைத்தல், தைனா மாதத்தையும் குறிக்கும், அதையும் பார்த்துக்குங்க. பானா பாடல், பானா அழைத்தல். நான் பார்க்கவே இல்லை, நான் ஏன் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா நான் படிக்கும் போது இந்த மாதிரி படிச்சுட்டே இருக்கிறனால ஈஸி ஆயிடுச்சு எனக்கு. ஆனா பசு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வேற ஏதாச்சும் இருக்கா பார்த்துடலாம். இருக்கு. இங்க பாருங்க, நான் அழைக்கும் போ நான் அழைக்கும் ஒரு எழுத்து. அழைக்கும்னா அப்போ என்ன பண்ணுவோம்? பான அழைப்போம், அவ்வளோதான். நான் வாயை திறக்க வைக்கும் ஒரு எழுத்து, நான் வாயை திறக்க வைக்கும் ஒரு எழுத்து ஆ, ஆனா வருதா? நான் இகழும் ஒரு எழுத்து சி, சீனா இகழ்ச்சி, அவ்வளவுதான். சீனா இகழ்ச்சி.
இன்னும் நல்லா நல்லா இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. இந்த சீங்கிறதுல வந்து சீன்னு கொடுத்துட்டு முடிச்சு விட்டு போயிடுவாங்க உங்களைய. அது வந்து எப்பயுமே என்ன கான்செப்ட்ல இருக்கணும் அப்படின்னா, நெடில் எழுத்து நாற்பது இருக்கும், குறில் எழுத்து ரெண்டு தான் இருக்கும். அப்போ ஓரெழுத்து ஒரு முன்னால நெடில் எழுத்துக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நோ தூக்கி சைடில் எழுதி வச்சிருக்கேன் எந்த கொஸ்டின் கேட்டாலும். அதை தவிர இங்க வந்து அதோட குறில் எழுத்து கொடுத்து உங்களை ஏமாத்திருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து அதை பார்க்காம போயிருவீங்க. ஏன்னா நம்ம வந்து எப்படின்னா எப்பயுமே சப்கான்சியஸ் மெமரியில இருக்கிறது தான் ஆன்சர் தேட போவோமே தவிர அந்த இடத்துல நம்ம ப்ராக்டிக்கலா யோசிக்கிறதுக்கான டைம் ரொம்ப கம்மியா இருக்கும். மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்துல தமிழுக்கு எவ்வளவு நேரங்கிறது ஒதுக்கும் போது அப்போ டைம் ப்ராசஸ்ல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தப்பு பண்றீங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து நான் பறக்கும் ஓர் எழுத்து இ. அதுக்கப்புறம் வந்து வேற எனக்கு நான் வழி அனுப்பும் ஒரு எழுத்து போ. முடிஞ்சா? ஓல்டு புக்ல இருக்கிறதெல்லாம் கவர் ஆயிடுச்சா? இதெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து இதை கொடுத்து இதை முடிச்சாச்சா? அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னேன் அப்படின்னா, எப்பயுமே ஒரு ஒரு லெசன் படிக்கிறோம் அப்படின்னா அந்த லெசனை முடிச்சோடனே அந்த லெசன்ஸோட ப்ரீவியஸ் கொஸ்டின்ல எடுத்து நான் வந்து அந்த லெசன்ல கரெக்டாக சிலபஸ் வச்சு படிச்சேனா, சிலபஸ் வச்சு படிச்சீங்கன்னா அப்போ என்ன ஆகும், சிலபஸ்ல இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருப்பீங்க. சிலபஸ்ல இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருக்கீங்கன்னா அடுத்து எங்க போவீங்க? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நான் படிச்சதுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கும் சம்மந்தம் இருக்கா, இல்லை நான் தேவையே இல்லாம நான் வந்து ஒன்று படிச்சுட்டு இருக்கேனா அப்படிங்கிறத நீங்க என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து பார்த்தா தானே தெரியும். அப்போ எடுத்து பாருங்க. ஓரளவுக்கு ஒரு முறை ப்ரீவியஸ் கொஸ்டின் எவரெஸ்ட் அகாடமிலேருந்து நான் வந்து டைப் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றோம். இதுல இருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்ல நம்ம கரெக்டாக தான் படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு. பொருந்தா இணையை கண்டறிக, சொல்லோடு பொருளை பொறுத்துக. காணா என்ன? சோலை. அதுக்கப்புறம் வந்து கோணா என்ன? அரசன். சோனா மதில், இஞ்சினாலும் மதில் புரிசைனாலும் மதில் சொல்லிட்டேன் முன்னாடியே, கரெக்ட் தான். நானா வந்து என்னது? நானா நாக்குன்னு வரணும். நானா நாவு, நாக்கு, இந்த மாதிரி எந்த லெட்டர் வேணாலும் கொடுக்கலாம், எந்த எழு எந்த சொற்கள் வேணாலும் கொடுக்கலாம். அந்த சொற்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட இதை மாற்றிக்கணும். நான் இது இந்த தானாதான் கொடு. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து கொடுனா என்னன்னுங்கிறதை எழுதி வச்சுக்கோங்க. தானாதான் கொடு, அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரே இடத்துல எல்லாத்தையும் கொகிரன் பண்ணிருங்க. அடுத்து நான் அடுத்து அடுத்தே வந்துச்சு பார்த்தீங்களா, இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், அவ்வளோதான். நானா என்ன? நாக்கு, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அடுத்து பவ்வுனா என்ன? பவ்வுக்கு நான் அங்கே அத்தனை நேரம் டைம் சொன்னல, பவ்வுனா கைப்பற்றுறது. அப்போ பவ்வுனா வந்து கவர்றது. இன்னும் ஒருத்தன் இன்னொருத்த ஒரு ஒரு அரசன் வந்து இன்னொரு அரசனோட நாட்டை வந்து என்ன பண்றான் அப்படின்னா கவர்றான். அப்போ கவர்னா கை கைப்பற்றுறது. பவ்வுனா என்ன? கவர்னு தெரியணும், தெரிஞ்ச. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், பி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ குறிக்கின்ற பொருள் மூணுமே ஆப்ஷன்ல இருக்கா? அப்போ ஃபர்ஸ்ட் அதை தான் படிச்சுக்கணும். என்னென்ன குறிக்குது அப்படின்னா வீணா மலர்னு சொல்லியாச்சு, ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுத்துருக்கோம். வீணா மலர் அப்படிங்கிறதுக்கு வீணா மலர், மலரோட என்னென்ன இருக்கு அப்படின்னா பறவை, அதுக்கப்புறம் வந்து கொள். இது ஒரு previous year question two thousand தேர்ட்டீன்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தூ என்னும் சொல்லின் பொருள் பின்வருவற்றில் எது? தூணா உன், தூணா தூய்மை, தூணா உண்ணு, தூணா தூய்மை குறிப்போமா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு பொறுத்தக கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துக்களை கை அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கைனா என்ன தெரியும் நமக்கு, ஒழுக்கம்னு தெரியும். நோனா வறுமையை குறிப்பிடும். ஆனா இங்க வந்து நோனா துன்பத்தையும் குறிப்பிடும். நோனா வறுமை, வறுமைனா வறுமையில இருந்தா துன்பத்தான் ஏற்படும். அப்ப வறுமைனாலும் ஒண்ணுதான், துன்பம்னாலும் நோக்கு ஒண்ணுதான். இதுவே எந்த நோ அப்படின்னா என்னது? நோய். இதை பார்க்கும்போது அதையும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் யா, யானா வந்து என்னது? யானா நமக்கு தெரியும் அகலம்னு தெரியும். யானா அகலம்னு தெரியும். ஆனா இன்னொரு என்ன எழுத்து, என்ன இன்னொரு என்ன பொருள் இருக்கு அப்படின்னா ஒரு வகை மரம் யா பொழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகையில இருந்து குறுந்தொகையில ஒரு பாடல் வரும். பாலை நிலத்தை பத்தி பாடுற ஒரு பாடல்ல வந்து இந்த யா பொழிக்கும்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தையை கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கிருந்து கூட அங்க போகலாம். ஸோ எந்த எதை எதை படிச்சாலும் கொஹிரன்ட் பண்ணி படிக்கும் போது நமக்கான டைம் மிச்சமாகும் சொல்றது இதனாலதான். யா அப்படின்னா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளரக்கூடிய ஒரு வகை மரம். பாலை நிலத்தில் ஒரு வகை மரங்கிற குறிப்பிடுற நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. குறுந்தொகைக்கு யாரு இயற்றியவர்? அந்த மாதிரி நீங்க போய்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கும். எந்த படிச்சாலும் ஒரு கண்டினியூட்டியோட படிக்கும் போது நமக்கு ஈஸியா வந்து கஷ்டப்படாம படிப்போம்னு சொல்லி நான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து பவ் அப்படின்னா வந்து கவர், கவர்னா கைப்பற்றுதல், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து ஐ, ஐ என்பதன் பொருள், ஐ என்பதன் பொருள் வந்து அழகு. அதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்கு. அது வந்து ஐ என்றால் அழகென்றால் அந்த மாதிரி வரும்ல. அப்போ வந்து ஐ என்றால் அது அழகென்றால் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்ல ஒரு பாட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தையும் நீங்க வந்து ஈஸியா எடுத்துக்க எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு மைண்டில் கொண்டு போனீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா மாறிடுது எல்லாமே. அதுக்கப்புறம் ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடுக்க. ஊர் ஊ என்ற பொருளின் சொல்லை தேர்ந்தெடுக்கனா ஊனா இறைச்சி. அதே வந்து சே அப்படின்னா இங்க உயர்வு. சேனா சேகு வேற சொன்னா சேகு வேற நினைச்சா எனக்கு உயர்வா தோணும் அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இதை வந்து பாருங்க, பின்வருவற்றுள் பொருத்தமான இணையை காண்க. அப்போ மற்றதெல்லாம் பொருத்தம் இல்லாதது. பொருத்தமான இணை என்ன? பைனா வைக்கோல், பைனா புல்லுன்னு பார்த்தோமா? பைனா புல்லுன்னு பார்த்தாச்சு. இப்போ வைனா வைக்கோல், புல்லு தானே. அடுத்து வந்து தே அப்படின்னா என்னது? கடவுளை குறிப்பிடும். இந்த மாதிரி ஒரே கொஸ்டின்குள்ள ஆப்ஷனை பிரிச்சு பிரிச்சு பாருங்களேன். காணா என்ன? சோலை. பீனா மலர். அந்த பக்கம் இருக்கிற தேய்க்கான கடவுள் வந்து இங்க இருக்காரு. காணா சோலை, மேல இருக்கிறதுக்கு கீழே இருக்காங்க. கொஸ்டின் எப்படி மேக் பண்றாங்கிறத பாருங்க. பீனா மலர், அங்க இருக்கிற வீக்கு இங்க மலருக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு கொஸ்டினையுமே வந்து நீங்க எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸா சேஞ்ச் பண்ணலாங்கிறதுக்கான ரீசன் வந்து இங்கே தான் ஆப்ஷன்ஸ் உள்ள இருக்கு. இந்த ஆப்ஷனை பிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்க மோஸ்ட்லி எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே வந்து ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். அடுத்து மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு ஒருத்த ஒரு மொழியின் பொருள் அறிக்கை. மான விலங்கு. இந்த மாக்கு மட்டும் நிறைய ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு விளக்கம் இருக்கு. அதை மட்டும் நல்லா பார்த்துங்க. ஏன்னா மாக்கு வந்து விலங்குன்னு மட்டும் இல்லை, மானா பெரியன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
மானா மாமரம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருந்துகிட்டே இருக்கு. மாக்கு மட்டும் நிறைய இருக்கு, அதை நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதுல வேற ஏதாச்சும் ஆப்ஷன்ல போய்க்க முடியுமா? ஆப்ஷன்ல இருந்து எடுக்க முடியுமா? ஒரு ஒரு மொழி இல்லை. அப்போ இதோட பத்து கொஸ்டின் முடிஞ்சிச்சு. ஸோ படிச்சதுல இருந்து தான் நமக்கு வந்திருக்கு. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நமக்கு வந்து தெரியாத மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த கொஸ்டின்ஸ் பார்க்கும் போது தான் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியில இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுதா? அப்போ ஒவ்வொரு டைமும் வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிலபஸை வச்சு படிங்க. சிலபஸை வச்சு படிச்சுட்டு புக்ல இருக்கிற கண்டென்ட்டை வந்து பிக் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா தமிழ் இலக்கணங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானதா மாறிடும். சரிங்களா? இதுக்கப்புறம் ஒவ்வொரு தமிழ் இலக்கண கிளாஸ்லையும் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.